வந்த கோவிந்த கண்ணா கோபால கண்ணா எம்பெருமான் கருமையா கோவிந்த கண்ணா.
ஏழுமலை மீத வந்த கோவிந்த கண்ணா.
அண்ணா
ஏழுமலை மீத வந்த, ஏழுமலை மீத வந்த கோவிந்த கண்ணா, வைகுந்த கண்ணா,
கோபால கண்ணா எம்பெருமான் கருமையா கோவிந்த கண்ணா.
ஏழுமலை மீத வந்த எம்பெருமான் கருமையா. அண்ணா அருள்பார் கோவிந்த கண்ணா, வைகுந்த கண்ணா, ஆரேரி மேழுமாலை வைகுந்த கண்ணா.
அருள்பார்
அண்ணா கொல்ல வந்த பூதத்தை, கொல்ல வந்த பூதத்தை தள்ளி கண்ணா, நீ தள்ளி கண்ணா, எட்டி காலால் மீறித்தாய் கோவிந்த கண்ணா. கொல்ல வந்த பூதத்தை.
அண்ணா
இந்த அத்தையாரே, நான் உன்னை ஆதரிப்பேன் அத்தையாரே. அழுது புலம்ப வேண்டாம் தங்கையாரே, தங்கையாரே, நான் உன்னை ஆதரிப்பேன் தங்கையாரே.
அழுக போல வேண்டாம் தங்கையாரே தங்கையாரே, நான் உன்னை ஆதரிப்பேன் தங்கையார்.
அத்தை, என்ன நலமுடன் இருக்கின்றாயா?
கண்ணா, எனக்கு என்னடா ஒரு 5 பிள்ளை பெருமையா தானே நான் வந்தேன்.
தங்கா திரௌபதா, என்ன இன்றைய தினம் அண்ணா என்று ஓடி வருகிறார்.
அண்ணா அண்ணா,
என்னுடைய அத்தையானவள் கண்ணா கண்ணா என்று ஓடி வருகிறார்கள்.
ஆமா
உங்களுக்கு என்ன ஆபத்து? நலமுடன் தானே இருக்கின்றீர்கள்?
நாங்கள் பெருமையோடு தான் வாழ்ந்தோம், அதோடு தான் வந்தோம்.
ஆமா.
அந்த பாவி என்னுடைய பிள்ளை பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் கர்வம் ஏறி போச்சு.
என்னது, பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் கர்வம் ஏறிவிட்டதா?
அவர்கள் பாகத்தை பிரிக்க வேண்டும் என்று அடாதுடியா பேசுறாங்க.
பாகத்தை பிரிக்க வேண்டுமா?
ஆமா,
நான் எவ்வளோ சொல்லி என் பேச்சு எங்களை சரியான அடி அடிச்சானுங்க.
இது அப்படியே வாங்கின்றா.
தங்கா திரௌபதா, தாய் என்று பாராமல் அடித்து விட்டார்களா?
ஆமா,
உன்னை அடித்தார்களா? மனைவி அடித்த மாட்டார்களே.
என்னை தான் அடித்து விட்டார்கள்.
ஓஹோ, நீ என்ன சொன்னாய்?
என் அண்ணனால் தான் அனைத்துமானது.
ஆமா.
ஆகையினால் முதன்மையாக என்னை பங்கிடுங்கள் என்று உரைத்தால் அந்த கண்ணனா என்ன செய்தான்?
ஓஹோ
அந்த இடையனா மடையனா என்று உங்களையும் வைத்து விட்டார்கள், என்னையும் அடித்து விட்டார்கள். அண்ணா,
ஓஹோ,
என்னம்மா சொன்னாங்க?
இடையன் மடையன் என்று என் அண்ணனையும் வைத்து விட்டார்கள், என்னையும் அடித்து விட்டார்கள்.
போயிட்டு வந்து ஏன் துட்டு கொடுக்க போறாங்கன்னு சொல்லிக்கிறியா?
அவன் சொல்றாங்களே.
சொல்றாங்களே.
அண்ணா, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்
தங்கா திரௌபதா,
கண்ணா கண்ணா என் பேச்சு கல்றாண்டி.
அண்ணா.
என்னத்த?
அவன் இருமாப்பா, அவன் கெருவான், அவங்களுக்கு ஆணவத்தை ஐகின் நீ. அதான் நான் சொல்றேன்.
ஓஹோ, பீமன் அர்ஜுனன் இருவரின் கர்வத்தை அடக்க வேண்டும்.
அவ்வளவுதான்.
ஏன்னா மண்ட கர்வம் அதிகமா போச்சு.
ஏன்னா
அர்ஜுன பெருமான் கருவத்தை கூட நீ அனந்தால அந்த பீம மகாராஜா கருவத்தை அப்படியே ஓசி போடணும். நீ
பொல்லேன்னு மறிக்கிறான், பொல்லேன்னு மறிக்கிறான் அவன்.
ஏண்டா?
அம்மா போய் தேவடியான்றான். சொல்லாமா?
ஓஹோ,
பெத்த தாய் தானே,
டேய் வாயில புழு தொலைந்தா பாவி.
ஏண்டா இருக்கட்டா, அவன் தான் சொல்ற பார்த்தா
அண்ணா,
கண்ணா
நீயும் சொல்றீ. அதுக்கு பதில்
பெத்த தாயாசே தாயா இல்ல பேயா?
கண்ணா ஆனா காலி சாய போடா போலேது. கண்ணா, தூணிலும் துரும்பிலும் உச்சில வெயிலிலும் மச்சில பந்தலிலும் எங்க இருந்து ஏகபராபர வஸ்து.
அத்தை. ஆமா
இந்த உலகத்தில் தர்மம் ஜெயிக்கணும், அதர்மம் ஜெயிக்கணும்.
ஆமா.
தர்மம் ஜெயிக்க வேண்டும் என்றால் இந்த அதர்மத்தை அழிச்சுதான் ஆகணும்.
அண்ணா,
என்ன பீமன் அர்ஜுனன் அவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டும்.
ஏன்னா அண்ணன் இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் அக்கிரமம் அழிஞ்சு போகணும்.
அவர்கள் சொல்வது கேட்க வேண்டாம் அண்ணா. அவர்கள் மைந்தர்களால் தான் அண்ணா இப்பேற்பட்டது தொல்லை எல்லாம் ஏற்பட்டது.
சரி, நான் போய் வரேன்பா.
ஓஹோ, சரி.
அவர்கள் சும்மா விடக்கூடாதுண்ணா.
அத்தை
ஏண்டி நான் போய் வரலண்டி.
இவங்க பிள்ளைங்களை சும்மா விடக்கூடாது, இவங்க பிள்ளைங்களை சும்மா விடக்கூடாது.
ஏய் நீ
அத்தை திரௌபதா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வாயை வளர்த்துக்கிறா, வாயை வளர்த்துக்கிறா, விடு.
என்ன பெற்ற தாயையும் அளித்திருக்கிறார்கள், மனையும் அளித்திருக்கிறார்கள். சரி, என்ன வீமன் அர்ஜுனனுடைய வைத்த இருவர்கள்.
அர்ஜுன பெருமான் விட்டுரு, பீமன் கருவத்தை அடக்கணும் முதல்ல.
ஆமா, டேய், உனக்கு ஏன் அப்பேற்பட்ட கோபம் பீமன் மேல?
அவங்க அண்ணன் அடிச்சா மாதிரி பாவி, அந்த பாவி அம்மா கூட கேட்டுலாம் 1000, அம்மா கருத்தேரை கூட போட்டு அடிக்கலாம்.
ஓஹோ, ஆமா. டேய் டேய் டேய், என்னடா தாயை போய் எவ்வளவு செய்யலாம் அடிக்கலாம்னு சொல்ற, அண்ணன் அடிக்கலாமா?
அம்மாவை பேசி நமக்கு என் மொன் சாருங்க. போன வருஷம் அடிச்சு எங்க அம்மால 2 ஏக்கரா போவாங்கினேன். எங்க அம்மா அடிக்க அடிக்க வாங்கிக்கினே போறேன்.
ஓஹோ,
ஆனா என் மொண்டாட்டி தெய்வம்.
சார் உன்னுடைய மனைவி உன்னாலே தாயை விட்டுற பொண்டாட்டி போய் தெய்வன்ற
சொன்னாருங்க. என் பொண்டாட்டி எப்படி ஒண்டியா பாத்துங்கிறாளோ,
யாருன்னா காவல் போட்டு வர்றது தானே?
பக்கத்து விட்டு பசங்க நம்ம காவல் போட்டு தான் வந்துக்கிறான்.
டேய், நான் பீமனை காண வேண்டும், புறப்படு போகலாம்.
வேலாயுதம்,
என்ன சாமி?
எங்கடா?
என்ன சாமி கிட்டுறா? ஆந்திராவில் இருந்தாருல்ல கொஞ்ச நாள், அந்த சாயா கூட போய் ஆடினாருல்ல மோகன் மோகன் கட்டி விட்டாரு.
மோகன் மோகன்
நான் வேஷம் குறைஞ்ச டாப்பா பிடிச்சி பஸ்ட்.
ஏன்னா எங்க இந்த ஓடிய வேக முடியாடுற?
முக்கியமான சமாசாருங்க.
என்ன
தகராது.
அந்த தகராறு அங்கேயே நிறுத்து.
ஆ
இப்ப எதுக்கு வந்துக்கிற?
சம்மா இத பாருங்க பகவான். சரி பைத்தியமா இல்லையா?
இன்னும் சமாசாரம் மறந்துட்டியாப்பா? யாரு?
பகவான் பாருங்க.
ஐயோ, அந்த ஆளு வந்தாருன்னா எதனா ஒரு பூனரும் பொண்ணுனா வருவான் அந்த ஆளு.
ஐயோ என்ன அடிச்சுதானா? ஐயோ இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பசாதுருங்க, துட்டு வாங்குற வரைக்கும். நீ ஏன் சம்மாக்கிறது எப்படி நீ இம்சை பத்துற? இந்த பாரு தெய்வம் வந்துச்சு.
இல்லடா, அந்த ஆளு வந்தாருன்னா எதனா ஒரு வேம்பு வேலை இருக்கும். சரி பாத்துக்கிறேன்.
குட்டி கலகம் செய்வதில் சிங்கத்துவால் பிறந்தவர்.
டேய் டேய் டேய், நான் இது மாதிரி 9 ஆள் பார்ப்பேன் நானு.
சரி வா, நீ வா.
மாமா
அது போட்டு கீழே தட்டி கிட்டி உடச்சு பண்ண நீ.
பீமன் பீமன் வணக்கம் மாமா.
ஆசீர்வாதமே சுகி பாபா, ஆசீர்வாதமே, ஆசீர்வாதமே
என்ன போய்
ஆசீர்வாதமே சுகி பாபா, ஆசீர்வாதமே. பீமசேனா, இந்த ஆள் என்று சொல்ல முடியாத உலகத்தில் எல்லா வளங்களையும் பெற்று சுகத்தோடு இருக்கணும்.
மாமா
வாய்
சரி நல்லா இருக்கும் மாமா.
ஆசீர் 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 நல்லபடி இருக்க வேண்டும்.
யோ
எத்தனையோ ஆபத்தை காப்பாத்திக்கிறேன்.
ஆமா, எவ்வளவோ ஆபத்து, எவ்வளவோ இடர்கள்.
எப்ப இது
ஏங்கிட்ட சொல்ற? காலையில தான் சொல்ற ஆளுங்கிட்ட. அப்ப இதுக்கு இப்போ சொல்லி மூஞ்சி போனோமா?
என்னடா என்ன
காலையில பேர் சூட்டு போறாரு அவன் புள்ளிக்கு. போட்டிக்க கூப்பிட்டு சொல்றாரு.
இல்லம்மா உண்மைதான் தாரு. சரி விடு.
காலைல பேர் வைக்க போறாருமா, நாளைக்கு ஆட்டுக்கால் பிரியாணி.
எல்லாரும் வந்துருவா.
ஏடா
ஆனா தட்டம் பண்ற என்ன நகை போட சொல்றியா அந்த ஆள் புள்ளிங்க?
அதெல்லாம் அந்த மேடையில் போய் சொல்லு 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 என்ன தாலி ஆகணும் அந்த ஆளு. அந்த சொல்லுவாங்க. மூணாவது பொண்டாட்டிக்கு பொண்ணு புள்ள சூப்பரா இருக்கிறான்.
அட திருமால்புரம் தாம்மா.
ஆமா, சாமியார் மாதிரியே இருக்கிறான்.
சரி மாமா,
பீமசேனா,
இந்த பேர் வைக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை ஆகுது அவருக்கு எனக்கும். அவரு பேர் வைக்கிறதா என் பேர் வைக்கிறதான்னு கேக்குறாரு.
ஏடா இல்ல இல்ல இல்ல, டேய் அந்த ஆளு போன பார்த்து இரு இரு இரு, அந்த ஆளு போன பார்த்து நீ போய் பார்த்தியா?
இன்ச்சிலுங்க.
அந்த ஆளு பார்த்தானா போய்?
இல்லைங்க, இன்ச்சில் யாரு பேர் போகுது?
அந்த ஆள்
எனக்கு அழைக்காத முன்பு வந்திருக்கின்றேன்.
அதெல்லாம் ஒரு காலம்.
ஆமா,
எங்க ஆபத்துன்னு இருக்கும்போது போயிட்டானுவோம்.
ஆமா,
அப்போ வந்து காப்பாத்துன்னு ஒரு நேரம்.
கோவிந்தா வென்றால் வந்து உங்களுடைய குறையெல்லாம் தீர்த்து வைப்பேன்.
இப்ப 3 வருடம் 18 நாட்களாக குறையில்லாம அரசாட்சி நிம்மதியா இருக்கிறோம்.
ஆமா ஆமா,
உன்னையா கூட போலாம்.
மைத்துனா பீமசேனா, என்னுடைய தங்கை இருக்கிறார் திரௌபதி, என்னுடைய அத்தை இருக்கிறவருடைய தாய் குந்தமாதேவி, இருவரும் வந்து என்னத்திலே அழுது புலம்பினார்கள். ஓய், அதனால்தான் உன்னை சந்திக்கலான்னு வந்திருக்கிறேன்.
பாத்தியா இப்ப எங்க பஞ்சாயத்து இப்ப இடம் போய் நிக்குது. இப்போ எங்க போய் நிக்குது?
ஐயோ
ஏங்க, பங்காளிக்குள்ள பிரச்சனை தீர்ந்தா பிரச்சனை கிடையாது. கொண்டாங்க குத்தாங்கிட்டு போய் நின்று போச்சு பஞ்சாயத்து.
இப்ப என் முன்னாடி சும்மா துரோப சும்மா இருந்திருப்பா.
ஆமா,
எங்க ஆத்தா வந்தா பாரு, ஒருத்தி உத்தமா பத்தினி, அவ தான் போய் சொல்லிருப்பா இந்த மொத்த விஷயமும்.
ஆமா, அந்த அம்மாவை அது மாதிரி சொல்லாதீங்க, பெத்த தாய்ங்க.
டேய் எங்க ஆத்தாலும் சொல்றேன், உங்க ஆத்தாலும் சொல்லலையா? சரி மாமா, என்ன பிரச்சனை?
மைத்துனா,
இந்த தூய்மையான வசனம் எப்படி பேச கத்துக்கீங்க
பீமசேனா, என்ன உன்னுடைய மனைவி அடிச்சுக்கலாம், அது நான் கேட்கறதுக்கு உரிமை கிடையாது. உன்னுடைய மனைவி அடிக்கலாம் அணைக்கலாம், அது உன்னுடைய சௌகரியம். தாயை அடித்தா எதற்காக தாயை அடிச்ச? பெற்ற தாயை அடிக்கலாமா?
யோ எங்க அம்மா எங்க அம்மா அடிக்கிற உதைக்கிறேன்.
சாமியாரா? என்ன சாமி, யார் இன்சில் போடலாம்ன்றீங்க?
ஓ இருப்பா, மேல.
எல்லாடா தாயை.
யோ யோ
யார் இன்சில் போடலாம்?
ஐயோ,
ஐயோ ஐயோ இருமா, ஒன்றனை ஒவ்வொரு சொல்றீங்க மாமா.
ஆமா
அந்த இடத்திலேயே என் மனைவி அடிச்சேன், அது உண்மைதான்.
ஆமா ஆமா ஆமா.
என் தாயார் அடிச்சேன். எதனால?
எதற்காக?
நாடு ஆளணும், பீம நாடு என்று சொல்லணும்
ஓஹோ,
நாடு பங்கிட்டு கொடுக்கணும்.
ஏய்யா இவ்வளவு நாட்களாக ஐவராஜாக்களும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வந்தீர்கள், இன்றைக்கு ஏயா உனக்கு இந்த எண்ணம் வந்தது?
இதுதான்.
மாமா.
ஓ ஏமா பெரியமா பசாயிருமா, அங்க என்ன பேசுகிறேன் சொல்லக்கூடாது.
டேய் வேலு, இப்ப எதுக்கு வந்தையோ?
ஆமா
மணி கடைக்காரன் சொல்லலாம்.
எங்கனா போய் சுரேஷ், ஏன்னா ஆடு மேய்ச்சிக்காரன் இப்ப பஞ்சாயத்து வந்தாலும் வரான். சரி சரி மாமா, சரி சொல்றவா.
ஆமா, சரி, என்ன காரணம்?
எங்க அண்ணன் தர்மனுடைய அரசாட்சி தகுதி இல்லாத அரசாட்சி.
சரியில்லை. ஐயோ, என்னைய தர்மராட்சி தகுதி.
பெண்ணை வைத்து ஆடினான். ஒரு கட்டியார் பையனுக்கு ஒரு முக்கியமான பதவி கஜானா சாவி அவங்க கையில் கொடுக்குறான்.
ஓஹோ, கஜானா சாவி.
இத்தனை நாட்களாக அவன் காலால் விடும் வேலையை கையால் செய்வார் தம்பிமார்கள்.
ஆமா,
இந்த பீமன் ரெண்டே பேர் தான். எழுதா போ தம்பினுவார், படுத்தா போ தம்பினுவார்.
ஆமா, அர்ஜுனா
ஒரு பெண்ணை நாட்டியம் ஆட வைத்து பார்த்தான்.
பார்த்தார்கள்.
கோவம் வந்ததுதான்.
நாட்டியம் பரதநாட்டியம்.
ஏய்யா, நீ கூட இரு இரு, நீ கூட தானே பார்த்த நாட்டியத்தை?
நான் தலையெழுத்து இல்லாத கம்முன்னு உட்கார்ந்து இருந்தேன்.
ஓஹோ, நம்ம பேச வழி இல்லாம.
சபையிலே சபை என்ன நடக்குதுன்னு பார்த்தேன்.
ஆ, ஆ.
அதான் வாயை மூடி.
அதனால எங்க அண்ணன் அடிச்சேன்.
ஆமா, திரௌபதி வந்தார்.
அவளு பருந்து திரௌபதி வந்தா, அவளும் அடித்தேன்.
ஆ,
இது பருந்து பாவம். எங்க அம்மா என் தெய்வம்.
உன்னுடைய தாய் குந்தமாதேவி.
இப்ப நாடு கொடுத்தாவணுன்ற.
எங்க அம்மா வந்தாங்க, அவளும் அடிச்சேன்.
சரி டேய்,
ஆமா.
பாகத்தை சரி நாட்டாள ஒரு ஆள் வந்துட்டாரு.
ஆ, ஆ. ஆமா.
பாகத்தை மூன்றாக பிரித்து கொடுத்து.
யோ யோ, இல்ல உனக்கு மூளை ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். நாடை பிரிக்க சொல்றது சகஜம்தான்.
ஏய் ஏய் ஏய்,
ஆனா எப்படி பிரிக்கிற நாட்டை? டே மாதவன்,
யோ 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 யோ,
ஐயா
யோ, நாட்டை எப்படி பிரிக்கணும்? ஐந்தாவையா பிரிக்கணும். நீங்கள் ஐவர்தானே அண்ணன் தம்பிகள்.
மாமா,
தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவர்.
குந்தமாதேவி வயிற்றிலே பிறந்தவர்கள் தருமன், பீமன், நகுலன், அர்ஜுனன்.
ஆமா. ஆ, ஆமா.
நான் 3 பேர் தான் குந்தமாதேவி வயிற்றில் பிறந்தவர்கள்.
ஆ, ஆ.
ஆனால் 3 பேர் தான் பாகம்.
ஏய்யா,
என் சிறிய தாய் மாத்தாதேவி பிறந்த நகுல சாதவர்கள்
உன்னுடைய சிறிய தாயின் பிள்ளைகளாக இருந்தாலும் ஐவர் பாண்டவர் எத்தனை பேர்னு சொல்லுவாங்க?
5 பேர்.
5 பேர் தான் சொல்லுவாங்க. ஐந்தா தான் பிரிக்கணும்.
என்னிலிருந்து 3 பேர் சொல்லணும் போது எனக்கு
பகவானே, ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள்.
யோ, ஏன்?
நாட்டை நான்காக தான் பிரிக்க வேண்டும்.
டேய் டேய், என்னடா இவன் வேற நாளா பிரிக்கணுன்றான்?
உங்களை அடிக்குது என் கை தானே.
கஜானா சாவி என் கையில்.
அவனுக்கு உடம்பு மூடுது, நானா பண்ண முடியும்?
பாத்தியா, காவல்காரன் கூட ஒரு பாகம்
என்ன சாவி?
கஜானா சாவி.
கேட்கறான். என்ன யோ, உங்களுக்கு ஏறின ஆணவம் இந்த காவல்காரனை கூட ஏறி போச்சுன்னு பாக்குறான். அவனும் ஒரு பாகம் கேட்கறான் பாரியா.
யோ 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 யோ, போறவனுக்கு வரலாம், பாகம் கொடுக்கலாம் இல்ல.
ஆ. ஓஹோ
பாகத்தை இந்த தஷ்டம் மட்டுமே பிரச்சனை முடிஞ்சு போகணும்.
ஓஹோ, பாகத்தை மூன்றாகத்தான் பிரிக்க வேண்டுமா?
பாகத்தை மூணா பங்குடு. எனக்கு அந்த தம்பி தம்பி அதுதான் உனக்கு எனக்கு நம்ம அண்ணனுக்கு 3 பேருக்கு.
ஆமா. ஓஹோ, தருமன், வீமன், அர்ஜுனன் மூன்றாகத்தான் பிரிக்க வேண்டும், ஐந்தாக பிரிக்க கூடாதா? சரி, கொஞ்ச நேரம் இரு, உனக்கு மூன்றாக பிரிக்கணும்.
மகாராஜா.
நான் உனக்கு பிரிச்சு நாட்டை கொடுக்குறியா? கொஞ்ச நேரம் பொறுமையாரு.
பாத்தியா, அதான் தெய்வம்டா. எங்க மாமா வந்தாரு, வாய் மூணா பங்குடு கொடுக்குவான்னு சொல்றாரு பாரு.
ஆமா,
சரி, என்னை பத்தி அந்த ஆளுக்கு
உன்னை கொஞ்ச நேரத்துல உனக்கு பிரிச்சு கொடுக்குற போய் அவனுக்கு நாடு தானே வேணும். மூணு பாகமா தான் பிரிக்கணும்.
அதான் மாமா என் வை வந்து பாத்தியா மெச்சு கொண்டேன்.
சரி சரி, ஆகட்டும்.
உன் வையா போயிருந்தனா அது ஒண்ணு எவ்வளவு இருந்து விளைவு.
ஆ, ஆ. சரி மைந்தனா, சென்று பொறுமையா இரு. உனக்கு நாடு பிரிச்சு கொடுக்குற போய்.
ஏய் வேலாயுதம்,
சாமியா
வாடா. சாமி.
சக்க வச்சு
வருங்காலத்தில் நான் ராஜா, நீ மந்திரி.
ஆமா ஆமா, உங்க சம்சாரம் ராணி போய் வழி அடிக்க போறாங்க ராணி.
ஆமா. ஏய் தேவியா, நீ மந்திரி, நான் உன் மனைவி என்னவா?
மூணாங்க ராணி. எது வச்சுக்கிறா? ஏய், அவர் போயிட்டு அண்ணன் போயிட்டு.
டாய், என்ன இது சீட்டாடுறியா?
ஓ இல்லைங்க,
ஓடோடி வர காரணம் என்ன?
மாயவன் மாயவன் மாயவன்.
யாரு? ஆஹா, என்ன உன் பாதம் மலர், என்ன உன் மறவேன் நாரணா.
கண்ணா உன் பாதமலர் என்னாலும் நான் மறவேன் நாரணா ஹரி புராண.
ஓடியவர் உள்ளம் குளிர்ந்தார் ஓடியவர். கோடி தரணம் செய்தாய் கோதாரத்தை செய்தாய் நாடி வந்த செய்தியை நலமுடன் நீ ஹரிசுர் உலகினில் அதிக சம்பத்துடனே வாழி ஓடியவர் உள்ளம் குளிர்ந்தார் ஓடியவர்.
மாதவா, பொற்பாத கமலங்களுக்கு அர்ஜுனன் அநேகோடி நமஸ்காரம்.
கோடி தரணம் செய்தாய் கோதாரத்தை செய்தாய் நாடி வந்த செய்தியை நலமுடன் நீ மைத்துனா அர்ஜுனா, யாதொரு குறையும் இல்லாமல் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் வாழ வேண்டும் போய்.
மாதவா, நின்னருள் இருக்க இந்த பாண்டவர்களுக்கு யாதொரு குறையும் கிடையாது கண்ணா. இருந்தாலும் நாங்கள் அல்லவா உன்னை கோரி அழைப்பது வழக்கம்.
இருந்தாலும் ஆமா,
இன்றைய தினம் நாம் அழைக்கா முன்னும் எம்மை நாடி வந்த காரணம் யாதோ?
இன்றைய தினம் நீங்கள் அழைக்காத முன்பு நான் வந்திருக்கிறேனே, காரணம் என்னவென்று கேட்கிறாயா?
புரியவில்லையே மாயவா.
அர்ஜுனா, உன்னுடைய தாயை அடித்திருக்கின்றாய், உன்னுடைய மனைவி அடித்திருக்கின்ற, என்னையா காரணம்? இதுக்கெல்லாம் என்னையா? ஏன் உனக்கு போகாத காலம் வந்துச்சா?
மாமன் கூட இந்த பஞ்சாயத்து.
ஆமாய்யா.
கண்ணா,
ஏன்னா மனைவி அடிக்கலாம், தாயை போல சிக்கியா?
அங்கே அரசாட்சி புரிய அண்ணாவை விடுத்தோம்.
ஆமா.
ஆனால் அவனுடைய அரசாட்சி நெறிமுறை தவறி நடக்கிறது என்பதை உணர்ந்தோம். அண்ணா பீமண்ணாவும் யாரும் அண்ணவரை கண்டித்தோம். பாகத்தை மூன்றாக பகிர்ந்து தர வேண்டும் என்றால் முடியாது என்று உரைத்தார். என் மனைவி திரௌபதா தேவியிடத்தில் உரைக்க அவள் ஓடோடி வந்தாள்.
ஆமா.
அவளிடத்தில் முறையோடு மூன்றாக பகிர்ந்து தர முடியாது என்று உரைத்தாள். முடியாது என்று உரைத்தாள். அவளையும் நாங்கள் அடித்து துரத்தினோம்.
அடித்து துரத்தினீர்கள்.
இறுதியாக என்னுடைய தாய் குந்தமாதேவி வந்தார். அவரையும் அடித்து துரத்தினோம்.
ஆமா.
இறுதியாக உன்னிடத்தில் உரைத்தார்களா இருவர்களும்?
என்னிடத்திலே வந்து இருவரும் முறையிட்டார்கள். ஓய், என்ன சரி, மனைவி அடிச்சிருக்கலாம், தாயை போய் அடிச்சிருக்க.
என்ன செய்யலாம் இருக்கிற? ஆமா.
என்ன பீமன் தான் அடிச்சிருந்தா நீயும் அடிச்சிருக்கிறியா?
மாமா, ஒரு மனுஷனுக்கு பதவி ஆசை, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்ற மூவாசை ஒவ்வொரு மனிதனுக்கு வந்ததுன்னா தாய், தந்தை, பிள்ளை பாசம் என்பது மனைவி, பெண்டு பிள்ளைகள் என்ற ஒரு ஆசையே வராது.
பெற்ற தாயை அடிக்கலாமா? ஓஹோ, ஓஹோ, எந்த ஆசையும் வராது.
அவனுடைய எண்ணம் அனைத்தும் அவன் என்ன பெற வேண்டும் என்று நினைக்கின்றானோ அது உனக்கு கூட அந்த மாதிரிதான்.
ஆமா, ஓஹோ, ஒரு மனுஷனுக்கு ஒரு மேல ஆசை வந்துச்சுன்னா
ஆதலால் எங்களுக்கு இன்று ஆமா அந்த ஆசைகளால் என்னுடைய இல்லறத்தையே நான் மறந்துட்டேன்.
ஆமா,
எப்பொழுது இந்த நாட்டுக்கு ராஜாவாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்கின்றோம் கண்ணா.
ஓஹோ, அப்படியா? சரி, நாட்டை பிரிக்க வேண்டுமா?
மாமா, நாட்டை பிரிக்கணும்.
நாட்டை பிரிக்கணும்.
அது என்ன எத்தனையா பிரிக்கணும்னு கேக்குறேன்.
யோ, அஞ்சா பிரிச்சு கொடுத்துடுறோம். வாய், ஐவர்களும் நாடாள வேண்டும், அனைவரும் ஒற்றுமையா இருங்கய்யா.
அது ஆகாது மாமா. ஓ, இது ஆகாது.
ஆகாதா?
ஆமா.
ஏன்யா?
என்ன நீ வந்து நலத்தை செய்திருக்கிற எங்களுக்கு
யோ, நீங்கள் 5 பேர் தானே, ஏன் மூணா பங்குன்னு சொல்ற? 5 தான் பிரிக்கணும்.
முடியாது என்ற என்ன ஐந்தாதான் பங்கு நன்ற.
ஆமா.
அடக்கூடாது என்று உரைத்த குடிகடுத்த கோடாரியே. கூடாது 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 என்று உரைத்த குடிகடுத்த கோடாரியே. போடா உன் பேச்சுக்கெல்லாம், போடா உன் பேச்சுக்கெல்லாம் போரிக்கு பையாது. கண்ணா, ஓர்
யோ,
ஏன்னா
சமயத்திலே கோபிவாசிகள் நீராடுகின்ற போது அவருடைய சேலையை கவர்ந்து சென்று முன்னை மரத்திலே கிளை கொன்றாக தொற்றுவிட்டு வேடிக்கை காண்பித்தாயே, அந்த சபலம் என
ஆமா ஆமா,
சாமி
கூறுகிறாயா?
யோ,
ஐந்தாக பகிர்ந்த வேண்டும் என்று கூறுகிறாய், மூன்றாக பகிர்ந்து தர வேண்டும் என்றால் கூடாது என்று உரைக்கிறாய்.
அவர் அவர் எதுக்கு சொல்றாருன்னா, குந்தமாதேவி வயிற்றுல பிறந்தவங்க இவங்க 3 பேர் தானே?
எதுக்கு? என்ன 3 பேர் தான்?
மாத்ரிதேவி வயிற்றுல பிறந்தவங்க அவங்க தானே?
ஆமா.
குந்தமாதேவிக்கு பிறந்தவங்க நகுல சகாதேவன் கேக்குறாரு.
யோ, மாற்றான் தாய் வயிற்றிலே பிறந்தாலும் தந்தை ஒண்ணு தானே?
தந்தை ஒண்ணு இல்லைங்க.
டேய்
அப்ப எப்படி இருந்தாலும் இவங்க 3 பேருக்கு தான் பாகம்.
டேய் சாரி, முதன்மையாக எங்க மகான்காரர் இப்ப நியாயத்தை சொல்லுகிறார்.
ஆ, ஆமா.
முதன்மையாக
ஓஹோ,
முதல் தாரத்துக்கு தான் உரிமை.
என் அருமை தந்தைக்கு பாண்டுபுத்திர மகாராஜாவுக்கு மனைவியாக வகித்தவள் என் தாய்.
என்ன முதல் தாரம் குந்தமாதேவி.
சாரி, என் தந்தை இறந்த பின்னால் அந்த சொத்து யாருக்கு சொந்தம்?
ஐயா, உன்னுடைய தந்தை இறந்த பின் ஊரா இருக்கா?
ஊரா இருக்கு.
டேய், நல்லா பஞ்சாயத்து
ஊரார்கள டேய் டேய்
ஊருக்கா?
பண்றடா நீ.
யாரா டேய் புறம்போக.
யாரு?
ஹை,
நானா?
யாரு?
ஊராருக்கு எப்படா சொந்தமாவும் எங்கனாலா?
நான் போக்கா
டேய் டேய் மந்தேரி புறம்போக்கு மடிக்க வச்சுக்கிற பாய் சண்டை புறம்போக்கு.
டேய் டேய்,
டேய் போட டேய் படியா வேலை செய்யறேன் நான் 80 ஏக்கரா.
80,000 சொத்துக்காரன்.
ஆதலால்
மைத்துனா அர்ஜுனா,
யாரும் ஆவேசப்படாதீங்க.
இந்த சொத்து யாருக்கு சொல்லியா?
ஐயா, தந்தை இறந்த பிறகு தாய்க்கு தான் என் சொந்தம்.
அந்த சொத்து எங்க அம்மாவுக்கு தானே.
ஆமா.
ஆதலால் இந்த சொத்து உரிமை யாருக்கு வரும்?
ஐயா, பிள்ளைகளுக்கு வரும் தாயின் உரிமை, அதுக்கடுத்து பிள்ளைகளுக்கு.
பிள்ளைகளுக்கு வரும். அது மூணு அப்பாங்கிட்டு போயா ஏன் இது வேற கேட்டுங்கிறியோ?
யோ, நீ சொல்றது வாஸ்தவம் தாயா.
யோ, இக்காலத்திலிருந்து முக்காலம் வரையிலும் அந்த பாக பிரிவினை என்பது கணவன் இறந்தால் ஒரு மனைவிக்கு சொந்தம்.
ஆமா.
ஆனால் என் தாய் குந்தாதேவிக்கு பிறந்தவர்கள் மூவர்கள், தருமன், வீமன், அர்ச்சுனன்.
ஆமா.
இந்த மூவருக்குத்தான் இந்த நாட்டுரிமையே தவிர அந்த அஸ்வனி தேவர்களுக்கு பிறந்தவர் மாத்ரிதேவி புதவர்கள் அவர்களை எதுவும் இங்கு பண்ணல.
ஆமா. ஓஹோ,
மகாபாரத யுத்தத்திலே சகுனியும் சௌபாகனையும் கொன்றுவிட்டால் தீர்ந்து விடுமோ?
ஆமா,
11 அக்கோணி சேனை கொள்ளுவேன்.
ஆமாம்.
என்னடியா வரீங்க?
11 அக்கோணி சேனையை கொன்றவர்கள்
மண்டை கொள்ளையா
மைத்ரா அர்ஜுனா, ஓஹோ, பெரிய பெரிய வீரர்களா வலித்து அநேக சேனைகள்லாம் வலித்திருக்கிறீர்கள்.
நாங்கள், மாவீரர்களை கொன்றவர்கள் நாங்கள். யோ, இதுக்கு பதில் சொல்லு. எங்க மகானகார் சொன்ன மாதிரி இந்த சொத்து உனக்கு தான் உரிமை என்றார். இப்ப கூட
என் மேல கை வைக்கணும்னா கொஞ்சம் பார்த்து கை வைக்கணும்.
ஓஹோ,
டே போட, டே போட,
80,000 சொத்துக்காரன், 25 பம்ப் செட்டு ஓடால கிடக்குது.
டே கரெக்ட் போ. டேய் என்ன அது உன்ன மாதிரி ஆழ்த்து பின்ன ஓடாத்தான் கிடக்கு. இந்த ஓடின பின்ன 4 பேர் காப்பாத்த போறீங்க.
இல்லைங்க, தண்ணி இல்லை.
எட்டி பழித்தால் என்ன, ஈழாதவன் வாழ்ந்தால் என்ன? இப்ப இறந்து அந்த துட்டு யாருக்குன்னா 10 ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுக்க போற?
இல்லைங்க, அது எழப்பாத்தான் எட்டி பயம், நான் கிடையாது.
டேய் ஏண்டா இறங்குற பசங்க தானடா நீ?
இறந்து தோன்ற எழப்பாத்தான். நீ வச்சுக்கிறியா?
டேய் நாங்களாம் ராஜா வீட்டு பிள்ளைங்கடா.
நேற்று டீ இல்லை, நேற்று டீ வாங்கி கொடுத்துறாரு போய்.
ஆமா, இந்த 200 பேர் தான் நான் போய் டீ வாங்கி சாப்பிடுவேன்.
மைத்ரா அர்ஜுனா, அப்படி நாட்டை எப்படி பிரிக்க வேண்டும் என்று உன்னுடைய எண்ணம்?
அவனோட கேடு கட்டியாட்ட
எப்படியா பிரிக்கணும்?
மூன்றாக பிரிக்க வேண்டும்.
ஓஹோ, என்ன ஐந்தாக பிரிக்க கூடாதா?
முடியாது.
மூன்றாக தான் பிரிக்கணுமா?
சரி குத்துரு வாங்கி போட்டான்.
ஆமா.
மைத்ரா பீமசேனா, வாயா வாயா.
வாங்கடா. குதிரை ஓட்டுறாரு.
யோ, அந்த ஆளு வர எத்து புத்தா சொல்லி அந்த ஆளு வர பங்கிட்டு கொடுக்காத போட போற கம்முன்றா.
தம்பி டேய் சொத்து நம்மள்றா
நோ.
ஒண்ணுமே தொடங்கிறேன்.
ஆஹா,
பாரு.
என்ன டேய் மாதவன், டேய் யாரா
டேய் வேலாயுதா, டேய்
ஏய் வேலை, டேய் அட உங்க அம்மா தலை இங்க வாடா, வந்து பாடுறா, இங்க வாடா. வேற எங்க அம்மா பதத்தோட வர்றாரு பார்த்தியா இல்லையா?
டேய், இந்த ஆள் எப்பவுமே விவகாரம். டேய் என்னடா அண்ணா, இல்லைண்ணா நம்ம சோத்துக்கு கொண்டாங்க கொடுத்தான் வரான் அண்ணா.
தம்பி, அந்த ஆளு பிறந்த ராசி அது மாதிரிடா.
மைத்துனா விமர்சனா அர்ஜுனா, நாட்டை எப்படி பிரிக்க வேண்டும்?
மூன்றாக.
மூன்றாக பிரிக்க வேண்டும்.
அண்ணா தர்மண்ணாவுக்கு ஒரு பாகம், பீமண்ணாவுக்கு ஒரு பாகம், இந்த அர்ஜுனனுக்கு ஒரு பாகம்.
நாள் என்பது
அந்த இந்த நாட்டை மூன்றாக பிரிக்க வேண்டும் என்றால் அவன் என்று சொல்லக்கூடிய 56 தேசம்.
ஆமா, 56 தேசம் மொத்தம்.
இது எப்படி பிரிக்கிற பெரியங்களா? ஆமா,
இதை மூன்றாக பிரிக்க வேண்டும்.
எப்படி பிரிக்கலாம்?
என்ன, 3 பேருக்கு 18 நாடு, 18 நாடுனா 3 பேருக்கு எத்தனை நாடாச்சியா?
ஆமா, ஒரு அப்பந்தான் இரு அவர்கிட்ட.
ஒருவருக்கு 18 நாடு.
சரி, ஒரு அப்பந்தான், அது முடியாது.
ஓ பாத்தியா?
இந்த அடுத்த வாட்டி கூத்து உங்க அம்மால கூத்து பார்க்க வாட்டி.
யோ சரி விடு.
சரி,
சரி குடியா.
மைத்துனா, 3 பேருக்கு 18 18 நாடியா? 3 பேருக்கு எத்தனை நாடாச்சு மொத்தம்?
எங்களுக்கு கணக்கு தெரிஞ்சா கேக்குறியா?
36,
2 பேருக்கு 36, இன்னொரு 18.
அது 18 ஆச்சு.
என்ன 30 54 நாடாச்சு. மிச்சம் 2 நாடு இருக்குதியா?
இன்னும் 2 நாடு. ஆமா,
ஏன்னா தலைப்பிள்ளையாக பிறந்தவன் தருமன் அல்லவா?
யோ எங்களுக்கு குறியா அவன் தர்ம.
யோ என்ன பிரிக்கிறது கூட ஒரு நியாயத்தோடு பிரிக்கிறியா?
சாமி,
ஏன்னா சாஸ்திரம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, எப்பவுமே பெரியவனுக்கு கொஞ்சம் அதிகமா விடணும்.
எனக்கு நாடே வேணாம், ரெண்டு பேருக்கும் இங்க பங்கு குத்துரும்.
அப்படி அல்ல
அவன் இன்னொரு வாட்டி இங்க இருந்தா அவன் சாவாச்சியே போட்டுருந்தாங்க.
மைத்துனா, தர்மபுத்திர ராஜனுக்கு 20 நாடு, உனக்கு 18 நாடு, அர்ஜுனனுக்கு 18 நாடு.
என்ன
வாய் பிரிச்சுட்டு வாய்.
சரி, 10 பைசா கொடு
குடு.
தர்மநந்தனா, இது உன்னுடைய நாடு 20 நாடியா?
சாமி, இந்த நாடு நீயே வச்சுக்கோ.
இதே வாங்கிட்டான் மாதிரியா
இல்ல இல்ல இல்ல.
இல்லை சாமி, அது உங்கள்கிட்ட இருந்தாலும் நல்ல தகுதி.
ஓஹோ, என்ன உன்னிடத்தில் இருப்பதை விட என்னிடம் இருக்கட்டும்னு சொல்றியா?
தம்பி. அவனுக்கு புத்தி வியாபாரம்
சரி
வாங்கி தெரியாத.
எங்க போய் கொடுக்குறான்?
சரி பீமசேனா, உன்னுடைய நாடு 18 நாடு வாங்கிக்குவாய். அர்ஜுனா, உன்னுடைய நாடு 18 நாடு போதுமா?
யோ, எல்லாம் பெரிய பேர் நாடா, பெரிய பேர் நாடா நம்ம வீடு கொடுத்துரு.
ஆமா.
நம்ம
ஓஹோ சரி.
சாரி
ஓச்சேரி காவேரி பாக்கம் இது பெரிய பெரிய ஊரா கொடுத்துரு எனக்கு.
ஆமா.
அடா பாய், ரெண்டாம் கட்டம் பாய், இதெல்லாம் பெரிய பெரிய நாடு இல்லடா பாய், அதெல்லாம் கிராமம். பெரிய பெரிய நாடுலாம் பெரிய பெரிய நாடு, அது வேற. 56 தேசம் தான், அது ஒரு தேசத்திற்கு பெருமை.
சரிப்பா.
சரி பீமசேனா, அர்ஜுனா, நாட்டை உங்களுடைய விருப்ப பிரகாரம் பகிர்ந்து கொடுத்து விட்டேன்.
யோ
நாடாளுங்க போங்க, போயிட்டு வாங்க.
டேய் வேலாயுதம்,
வந்தாலும் முடிஞ்சுதா? நீ கிளம்பு.
ஆமா சரி ஆகட்டும்.
ஐயா அவர் வேலை என்ன மாத்தி விட்டு போட்டாரு.
தம்பி தம்பி அர்ஜுனா,
அண்ணா இவனுக்கு காவல் நீ வச்சுக்கிறியா நான் வைக்கட்டுமா?
இல்லைன்னா வச்சுக்கிறேம்மா.
சரி போ.
சரிங்க.
தம்பி
டேய் வேலாயுதம் இங்க வாடா. டேய் வாடா.
தம்பி, உன்னுடைய நாடு நீ
அண்ணா, நான் சென்று என்னுடைய ராஜ்யத்தை 18 ராஜ்யத்தை இது முதல் கொண்டு என்னுடைய கட்டளை கிணங்க அரசாட்சி புரிந்து வருகிறேன்.
இது அப்புறம் என்ன பார்க்க முடியாது.
உன்னுடைய கட்டளை கிணங்க 18 ராஜ்யத்தை நீங்கள் அரசாட்சி புரியுங்கள்.
சரி
வாய் கண்ணா, சந்தி தீக்கிற மாதிரி
மைத்துனா, யோ
யோ
ஆகி போச்சு என் கடமை.
உங்களுக்கு சந்தோஷமாய் போச்சா?
யோ ராஜாயா,
ஏன்னா நாடு நாடு நாடுன்னு அதே பித்தா இருந்தீங்க.
சரி அண்ணா புறப்படு.
போயிட்டு
யோ வரியா கண்ணா?
வா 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 வாங்க ஐயா,
வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
டேய், இன்று முதல் கொண்டு காவல நீதான்.
ஆமாங்க ஐயா.
ஆ?
ஆமா.
டேய், என் காவல நீதான்.
ஓ. ஆமாங்க.
எனக்கு கொடுக்கறது பேர் பாதி நீ வாங்கிக்க.
மோட்டர் விட்டு அந்த ரெண்டு லைன்ல போக மாட்டேங்குது மோட்டர்.
போகன போது பாதி உண்மைக்கு எங்க போக போகுது?
முடிஞ்சு போச்சு.
தடமா தடமா பூட்ட வேண்டியதுதான்.
ஐயோ
பொட்டியாருக்கு இன்சில் யாருக்கு?
டேய், இதான பூட்டி ஓட்ட வேண்டியதுதான் சொர்க்க ரதத்துல.
ஆ சரிதாங்க ஐயா.
ஆமா, போ.
மாதவன், நாட்டை பிரித்து கொடுத்து விட்டோம்.
ஆ
ஆனா இந்த பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் தலகர்வம் அதிகமா போச்சு.
தலை
அவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டும், அவருடைய கர்வத்தை அடக்க வேண்டும்.
தலை கருவில மண்டை கருவோம்.
ஓஹோ, யோ, நான் சொல்றது ஒண்ணுதான், நீ சொல்றது ஒண்ணுதான். அப்படி இருந்தாலும் இப்பொழுது அவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் அல்லவா?
ஆ ஆமா. ஏ விஜய,
இப்பொழுதே மாய ஜோதியாக சென்று அந்த பீமன் ஆணவத்தை அடக்கின்றேன்.
நீ மாய் ஜோயா போ.
மோகினி பெண்ணாக சென்று அந்த அர்ஜுனனை அவனுடைய ஆணவத்தை அடக்குகின்றேன்.
இப்ப நீ மாய் ஜோயா போ.
ஹை, மாய ஜோகி.
என்ன மாய் ஜோயா?
ஆமா, புறப்படலாமா? புறப்படு.